குரு வாழ்க, குருவே துணை. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவு என்னன்னா, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய மகா சிவன் ராத்திரியை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவுல. இந்த மகா சிவன் ராத்திரி என்று எம்பெருமான் சிவனுக்கு நான்கு கால சிவபூஜை வழிபாடுகள் நாம செய்வோம். இந்த நான்கு கால பூஜை சிறப்பு என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவுல. சிவராத்திரி அன்று பூஜை செய்பவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும், நினைத்தது நிறைவேறும். மிகவும் சக்தி வாய்ந்த மகா சிவன்ராத்திரி பூஜை வழிபாடுகளாகும். இந்த மகா சிவன்ராத்திரி பூஜை காலங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல் கால பூஜை இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை நடைபெறும். இரண்டாம் கால பூஜை இரவு பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நடைபெறும். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை நடைபெறும். நான்காம் கால பூஜை அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறும். இந்த மகா சிவன் ராத்திரியானது மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி என்று வருவது. இந்த சிவன் ராத்திரியை மகா சிவராத்திரி என்று அழைப்பார்கள். மற்ற எல்லா சிவராத்திரிகளை விடவும் இதுவே மிகவும் சிறப்புடையது. இந்த மகா சிவன் ராத்திரியில் நான்கு காலங்களிலும் இரவில் பூஜை செய்ய வேண்டும். இந்த சிவ பஞ்சாயதனம் கை கொண்டவர்கள் இரவில் பூஜையை தரித்து நற்பலன் பெற வேண்டும். சிவன் ராத்திரியின் போது இரவு நான்கு சாமங்களாக பிரிக்கப்படுகிறது. அந்த நான்கு யாமங்களிலும் சிவலிங்கத்துக்கு விசேஷமாக அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. அந்த யாம பூஜைகளின் போது எவை எவற்றால் வழிபட வேண்டும் என்பதை புனித நூல்கள் எடுத்து கூறுகின்றன. முதல் சாமத்தில் இந்த முதல் கால பூஜையில் படைக்கும் தேவனான பிரம்மா சிவபெருமானுக்கும் செய்யும் பூஜையாகும். இந்த கால பூஜையில் பஞ்ச கவ்யத்தால், அதாவது பசும்பால், பசுந்தயிர், பசும் நெய், கோமயம், கோசாணம் முதலியவற்றால் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் நம் பிறவி கர்மாக்களிலிருந்து விடுபட்டு நற்பலன்களை நாம் அடையலாம். இரண்டாம் சாமத்தில் நடக்க இருக்கும் பூஜையானது இந்த இரண்டாவது காலை பூஜையை காக்கும் தேவன், இந்த இரண்டாவது காலை பூஜையை காக்கும் தேவனான மகாவிஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாற்றியும் வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்தும் அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயசம் நிவேதனமாக படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இரண்டாவது கால பூஜை யஜுர்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் தன தானிய சம்பத்துக்கள் சேரும் என்பது ஐதீகம். மூன்றாம் சாமத்தில் இந்த பூஜை சக்தியின் வடிவமாக, அதாவது ஆதி பராசக்தி அம்பாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டும் அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்தும் எள் அன்னம் நிவேதனமாக படைத்து இலுப்பை எண்ணெய் தீபத்துடன் சாமவேத பாராயணத்துடன் பூஜை முடிக்கப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்னவென்றால் இதை லிங்கோத்பவ காலம் என்றும் இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காம் சாமத்தில் நடக்க இருக்கும் பூஜையானது இந்த நான்காவது கால பூஜை என்பது முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் எல்லாம் வல்ல சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. இதற்கு குங்குமப்பூ சாற்றி கரும்பு சாறு அல்லது பால் அபிஷேகம் செய்தும் நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்து அதர்வண வேத பாராயணத்துடன் சுத்த அன்னம் நிவேதனமாக படைத்தும் சுத்தான்னம் நிவேதனமாக படைத்தும் தூப தீப ஆராதனைகளுடன் பதினெட்டு வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுகிறது. மிகவும் உயர்வான இந்த மகா சிவன்ராத்திரி விரதத்தை இருந்து சிவபெருமானை வழிபட்டு அனைத்து செல்வத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அடைவோமாக. மகா சிவன்ராத்திரி எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் சிவனுக்காக மிகவும் சிறப்பு மிக்க புனிதமான பூஜை இது. சிவன்ராத்திரி அன்று எல்லாம் வல்ல சிவபெருமானை நினைத்து பூஜை வழிபாடுகள் செய்வதனால் மாபெரும் சக்தியை நாம் பெற முடியும். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைவரும் வளமுடன் நலமுடன் வாழ வேண்டும் என எம்பெருமான் சிவபெருமான் பூஜை செய்து வாழ்வில் வளம் பெறுவோம். ஓம் நமச்சிவாய வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.